ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் திதியோக கரண ஆராய்ச்சியாளர் நல்லாசிரியர் சௌபாகிய மணிவண்ணனின் இனிய சௌபாக்கிய வணக்கங்கள் நம்ம இப்போ கரணங்களை பற்றிய பல அரிய விஷயங்களை தான் நம்ம இதில் வந்து பார்க்க போகிறோங்க அதாவது கரணங்கள் மொத்தம் வந்து பதினோரு கரணங்கள் இருக்குது பவம் பாலவம் கௌலவம் தைத்துளை கரசை வணிசை பத்திரை சதுஷ்பாதம் நாகவம் கிம்ஸ்தகுணம்னு சொல்லிட்டு ஒரு பதினோரு கரணங்கள் இருக்குது இதில் இரண்டு விதமாக நம்ம வந்து பிரிச்சுக்கலாம் இந்த முதல் ஏழு கரணங்களை வர சரம் என்றும் அடுத்து வரக்கூடிய ஒரு நாலு ஸ்திர ஸ்திரக்கரணங்கள் என்றும் வந்து சொல்வது உண்டு சரி இதில் வந்து பெரிய அளவில் ஏதாவது மாற்றங்கள் எதாவது இருக்கா அப்படின்னா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது சரிங்களா இப்போ இந்த பதினோரு கரணங்களுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க இதில் வந்து ஒவ்வொரு கரணத்தில் பிறந்தவர்களுடைய குணங்கள் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து தெளிவாக வந்து பார்க்கலாம் நம்ம இப்போ அடுத்தது ஒவ்வொரு கரணத்தில் பிறந்தவர்களுக்கும் உண்டான வந்து பார்த்திங்கன்னா அந்த கருணாதிபதி யோக பலன்களை தருவாரா தரக்கூடிய அமைப்பில் இருக்காரா இல்லையா அப்படி கொடுத்தா எந்த மாதிரி யோக பலனை தருவார் சரி தரக்கூடிய அமைப்பில் வந்து இல்லை அப்போ வந்து அவருக்கு நம்ம வந்து அந்த பலனை தருவதற்கு என்ன பலனை வைக்கணும் நம்ம சரிங்களா எந்த அமைப்பில் இருந்தாக்க அவர் வந்து தருவார் அப்படி எந்த அமைப்பில் வந்து வர வைப்பதற்கு என்ன வழிகளை நம்ம வந்து கையாள வேண்டும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம் இப்போ அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா பரிகாரங்கள் அப்படின்னு சில விஷயங்கள் வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா கரண வழிபாடுகள் ஒன்று மட்டுமே போதாதுங்க ஆக்சுவலாக கரணாதிபதி யோக பலனை தரக்கூடிய தன்மையில் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து கரண வழிபாடுகளை வந்து பண்ணும்போது அந்த வந்து பார்த்திங்கன்னா ஒரு யோக பலனை வந்து நமக்கு வந்து கொடுக்கும் சப்போஸ் அந்த அந்த கரணாதிபதி அந்த ஜாதகத்தில் யோக பலனை தரக்கூடிய தன்மையிலேயே இல்லைன்னு வச்சுக்கோங்க இப்போ வந்து நம்ம அந்த வழிபாடுகளை பெறினாலும் வந்து எந்தவித நன்மையுமே இல்லை அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கரணங்கள் என்பது உங்களுக்கு வந்து கரணாதிபதியான அந்த ஒரு கிரகத்தோடு வந்து கிடையாது இப்போ அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா உதாரணத்துக்கு பவகரணத்தை நம்ம எடுத்துக்கோமே அப்போ வந்து பவகரணத்துக்கு உண்டான கரணாதிபதி செவ்வாய் இந்த செவ்வாய்கிட்ட மட்டுமே கரணத்தினுடைய தன்மைகள் வந்து இருக்காதுங்க மேசராசி முள்ளு ஃபுல்லும் இருக்கும் விருச்சகம் ஃபுல்லும் இருக்கும் அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்கா இந்த மிருகசீரிசம் சித்திரை அவிட்டம் அந்த நட்சத்திரத்தில் இருக்கும் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் நின்ற இடத்துல இருக்கும் கோச்சார செவ்வாய் இருக்கிற அங்கே இருக்கும் இணைந்த கிரகங்கள் இருக்கும் பார்த்த கிரகங்கள்ட இருக்கும் இப்படி பல இடங்களில் இருக்குது அப்போ இதையெல்லாம் நம்ம வந்து என்னென்னா ஒரு ஜாதகத்தை எடுத்து ஆய்வு செய்யும் போது நமக்கு இந்தந்த இடத்துலலாம் வந்து கிரகங்கள் வந்து கரணத்துடன் வந்து தொடர்பில் இருக்காங்க இதில் வந்து இந்த இடத்துல யோகபலனை இந்த கிரகங்கள் வெளிப்படுத்துது அப்போ அதற்குரிய வழிபாடுகளை அந்த ஜாதகருக்கு கொடுக்கும்போது தான் அவருடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றங்கள் உயரங்கள் என்பது ஏற்படும் சரிங்களா இப்படி தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த பதினோரு கரணங்களுக்கும் நம்ம வந்து ஒவ்வொரு விஷயமும் அழகாக பக்குத்து நம்ம வந்து பார்க்க போகிறோம் சரிங்களா இப்போ பார்க்கலாமா ஓகே ஜி பார்க்கலாம் பத்திரைக்கரண நேயர்களுக்கு உண்டான பல அரிய தகவல்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம் பத்திரை கரணம் மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக பதினோரு கரணங்கள் இருக்குது இதில் பவம் பாலவம் கௌலவம் தைத்துளை கரைசை வணிசை பத்திரை சகுனி சதுஸ்பாதம் நாகவம் கிம்ஸ்தனம் இப்படி பதினோரு கரணங்கள் இருக்குது இதில் இந்த ஏழாவதாக வரக்கூடிய ஒரு கரணம் தான் வந்து பார்த்திங்கன்னா பத்திரைக்கரணம் இந்த பத்திரைக்கரணத்துக்கு உண்டான கரண அதிபதி யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கேது பகவான் அடுத்தது அந்த கரணத்துக்கு உண்டான பறவை என்ன அப்படின்னா சேவல் இதற்கு உண்டான வழிபாடு ஸ்தலம் திருச்செந்தூர் முருகன் ஆனால் இந்த வழிபாடு என்பது நமக்கு எந்த அளவுக்கு வந்து நற்பலன்களை வழங்கும் அப்படின்ற கோணத்தில் நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த கரணநாதன் கேது யோக பலனை தரக்கூடிய தன்மைகள் இருந்தால் ஒரு முப்பது சதவீத நன்மைகள் வந்து நமக்கு வந்து கிடைக்கும் சப்போஸ் அவர் வந்து யோக பலனை தரக்கூடிய தன்மையில் வந்து இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் அந்த முப்பது சதவீத யோக பலன்களும் உங்களுக்கு வந்து கிடைக்காது அப்போ என்ன சார் நாங்கள் வந்து பத்திரைக்காரனோ பத்திரைக்காரனத்துக்கு உண்டான வழிபாடு திருச்செந்தூர் முருகன் சேவல் அப்போ வந்து சேவலை வந்து சாப்பிடக்கூடாது சேவலுக்கு வந்து உணவு கொடுப்பது சேவலை வந்து தானம் தருவது அடுத்தது வந்து அதை வந்து பராமரிப்பது திருச்செந்தூர் முருகனை சற்று அடிக்கடி வழிபாடு செய்வது இதையெல்லாம் செய்தால் வந்து வாழ்வில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்றங்கள் கிடைக்கும் அப்படின்றாங்க ஆனால் வந்து நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னாக்க கரணத்தினுடைய நிலைப்பாடுகள் என்பது கரணாதிபதி கேது பகவானை மட்டுமே சார்ந்தது இல்லை அது கேது பகவான் என்பதால் வந்து பார்த்திங்கன்னா அவர் அமர்ந்த வீடு வந்து அவருக்கு சொந்த வீடாக மாறிடும் அப்போ உள்ளார் பார்த்திங்கன்னா முப்பது டிகிரி இருக்குது ரெண்டே கால் நட்சத்திரங்கள் இருக்குது அதில் வந்து வேறு ஏதாவது கிரகங்கள் அமர்ந்தால் அதுக்கும் அந்த கரணத்தினுடைய தன்மை என்பது கொடுக்கப்படும் கரணனுடைய கேதுனுடைய பார்வை அப்படின்னு எடுத்துகிட்டீங்க அப்படின்னாக்க பார்த்திங்கன்னா மூணாம் பார்வை இருக்குது ஏழாம் பார்வை இருக்குது பத்தாம் பார்வை இருக்குது அப்போ அந்த பார்வைகள் படக்கூடிய இடத்துல வந்து வேறு ஏதாவது கிரகங்கள் இருந்தால் அவர்களுக்கும் அந்த கரணத்தன்மை என்பது கிடைக்கும் இப்போ கருணநாதன் வந்து மிதனத்தில் இருக்கார் அப்படின்னா அந்த மிதனத்தின் அதிபதியான புதன் டேயம் பார்த்திங்கன்னா அந்த கரணத்தன்மை என்பது இருக்கும் இப்போ அடுத்தபடியாக இந்த கேதுனுடைய நட்சத்திரங்கள் அஸ்வினி மகம் மூலம் அவர்களிடமும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கரணத்தன்மை என்பது இருக்கும் சரிங்களா இப்போ இத்தனை இடங்களில் வந்து கரணத்தன்மை என்பது இருக்குது அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ஜாதங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐந்துக்கும் மேற்பட்ட கிரகங்கள் வந்து அமர்ந்திருப்பாங்க இப்போ ஒரு ஒரு கிரகம் வந்து கரணத்துடன் இணைஞ்சிருக்கும் ரெண்டு மூணு கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா கருணாதிபதி நட்சத்திரத்தில் வந்து அமர்ந்திருப்பாங்க ஒரு ரெண்டு கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா கருணத்தினுடைய பார்வையில் வந்து இருப்பாங்க அப்போ ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா ஒன்பது பேர் ஒன்பது பேருமே வந்து கரணத்துடன் தொடர்பில் இருப்பாங்க இது வந்து பிரச்சனை இது வந்து இல்லைங்க ஆக்சுவலாக வந்து இதில் என்னென்னா யார் வந்து சுப பலனை தரக்கூடிய தன்மையில் இருக்கா யார் யாரெல்லாம் வந்து கரண தொடர்பு வந்துட்டாவே வந்து கரண உடனே நட்பன்கள்னு முடிவு பண்ணக்கூடாது கருணநாதன் கருணாநாதன் யோக பலனை மட்டுமே தருவார்னு முடிவு பண்ணிக்கக்கூடாது இப்போ பத்திரை காரணம் ரைட்டுங்களா இப்போ பத்திரை காரணத்தில் வந்து நீங்கள் வந்து பிறந்திருக்கீங்க சரி பத்திரை காரணத்துக்கு உண்டான அதிபதியார் கேது பகவான் இப்போ இந்த பத்திரை காரணத்தில் பிறந்து கேது தசை எத்தனை பேர்த்துக்கு நடைமுறையில் வந்திருக்கு எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கேது தசை வந்து நடைமுறையில் வரும்போது அது பத்திரை காரணத்தில் பிறந்தவர்களுக்கு பார்த்திங்கன்னா ஆன்மீகத்தில் வந்து ஈடுபாடுகள் வந்து தானாகவே வந்துடும் கேதுவை பொறுத்தவரை தியானம் தவம் ஆன்மீகங்கள் இறை வழிபாடுகள் ஜீவசமாதி நிலைகள் மீண்டும் பிரபான நிலை முக்தி நிலை இப்படி வந்து பல விஷயங்களை வந்து கொடுத்து தன்னுடைய தசையில் வந்து அந்த நேயர்களை வந்து அழைத்து செல்வார் சரி அப்படி எல்லாரையும் தான் அந்த பத்திரிக்கை காரணத்தில் பிறந்தவர்களுக்கு கேது தசை நடை நடக்குது எல்லோரும் தான் அந்த ஈடுபாடுகள் வந்து வருது ஆனால் எத்தனை நபர்களுக்கு அதில் வந்து முழுமையடைந்தார்கள் அது ஒரு விஷயம் இருக்குல்ல யார் வேணாலும் ஆன்மீகத்துக்கு உள்ளார போகலாம் ஒரு ஜோதிடம் வந்து ப படிப்பதற்கு வந்து வரலாம் அல்லது ஒரு தியானம் தவ பயிற்சிகளில் வந்து கற்றுக்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம் ஆனால் அதில் எத்தனை பேர் வந்து கை தேர்ந்தார்கள் எத்தனை பேர் வந்து முக்தி அடைந்தார்கள் அப்போது இருக்குல்ல விஷயம் அப்போ நீங்கள் வந்து பத்திரிகை கரணத்திலே பிறந்தால் கூட அந்த கருணாதிபதி கேது போவான் யோக பலனை தரக்கூடிய தன்மையில் இருந்து உங்களுக்கு கேது தசை வந்தால் நிச்சயமாக ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய தெளிவு என்பது கிடைக்கும் நல்ல நல்ல குருமார்கள் வந்து அமைவாங்க நல்ல பயிற்சிகள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் அதே கேது பகவான் யோக பலனை தரக்கூடிய தன்மையில் இல்லை அப்படின்னா நீங்கள் எல்லாமே பண்ணுவீங்க ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து சித்தி கிடைக்காது ஆன்மீகத்துக்குள்ளார போவீங்க மிகப்பெரிய ஏற்றத்தை ஏமாற்றத்தை வந்து சந்திப்பீங்க ஒரு கலையை எதாவது கற்றுக்கலான்னு முற்படுவீங்க அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஏமாற்றங்கள் என்பது உருவாகும் இப்போ இந்த சாமியாருங்க அந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஆசீர்வாதம் வாங்க போவீங்க அங்கே ஒரு நெருக்கம் ஏற்படும் கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய சொத்து பணத்தெல்லாம் கொடுத்துட்டு ஏமாந்து நடுத்தர்கள் நாளைக்கு வந்து நிற்பாங்க சரிங்களா அப்போ இந்த மாதிரி கேது பகவான் கருணாதிபதியாக இருந்தாலும் கெடுபலனை தரக்கூடிய தன்மையில் நிறைய எல்லாம் இருக்காங்க அப்போ அவர்களுக்கெல்லாம் நம்ம வந்து என்ன பண்ணணும் கரெக்டு தானே அவர்களுக்கு என்ன மாதிரி வழிபாடுகளை நம்ம வந்து பண்ணணும் அடுத்தது எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே குணத்தை வந்து சொல்கிறது பத்திரிக்கை கருணத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே வழிபாடு ஒரே குணம் ஒரே பலன்கள் எப்படி பொருந்தும் இப்போ குணங்கள் அப்படின்னு வரும்போது பார்த்திங்கன்னா கேது பகவானுடைய காரத்துவத்தை வந்து நம்ம வந்து பயன்படுத்துகிறது ஆக்சுவலாக வந்து அவர் வந்து கருணாதிபதி கேதுவாக இருக்கிறனால இவர் வந்து ரொம்ப சாந்தமாக இருப்பார் அதிகமாக யார்ட்டையும் வந்து பேச மாட்டார் தான் உண்டு தன் வேலை உண்டுன்னு இருப்பார் அடுத்தது ஆன்மீகத்தில் நிறைய ஈடுபாடுகள் வந்து இவருக்கு இருக்கும் இயற்கை சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடுகள் நிறையா இருக்கும் நுண்ணறிவு மிக்கவர் இப்போ அடுத்தது வந்து அதனுடைய வில பறவை வந்து சேவல் அப்படிங்கிறதுனால பார்த்திங்கன்னா சேவல் வந்து என்ன பண்ணுவோம் ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பார் இவர் இப்படிலாம் வந்து பலன்கள் வந்து சொல்கிறது இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேசிக்கான விஷயங்கள் கருணாதிபதி எங்கே நிற்கிறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பலன்கள் வந்து மாறிவிடும் அவருடைய குணநலன்கள் மாறிடும் கரணாதிபதி கரணாதிபதி நட்சத்திரமான ஒரு அஸ்வினியில் இருக்கார் முகத்தில் இருக்கார் மூலத்தில் இருக்கார் இப்படி நீங்கள் பலன் சொன்னீங்கன்னா கரெக்டாக வந்துடும் இப்போ அப்படியே ஸ்டார் மாறுறார் திருவாதிரையில் இருக்கார் சுவாதியில் இருக்கார் சதயத்தில் இருக்கார் இப்போ என்ன நடக்கும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜாதகர் வந்து பேராசை மிக்கவராக இருப்பார் ஏதோ ஒரு விஷயத்தை நோக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேகமான ஒரு செயலை எடுத்துக்கொண்டு பார்த்திங்கனாக்கா வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொறுமை நிதானமே இல்லாமல் பரபரப்பாக வந்து இயங்கிட்டு இயங்கிட்டுப்பார் ராகுனுடைய திருவாதனை நட்சத்திரலாம் அப்படி தான் வந்து பலனை வந்து வெளிப்படுத்தும் சரிங்களா இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா இப்போது ஒரு சுக்கரனுடைய நட்சத்திரத்தில் நிற்கிறார் இப்போ என்ன நடக்கும் கேது இயல்பாக நீங்கள் என்ன சொல்லுவீங்க கேது வந்து என்னென்னா ஆன்மீகத்துக்கு உண்டான கிரகம் செக்ஸுக்கு வந்து ஒரு ஆப்போசிட்டான கிரகம் அவர் வந்து இல்லறத்துக்கு ஒரு எதிரான கிரகம் அப்படின்லாம் நம்ம வந்து சொல்லுவோம் நம்ம ஆனால் அவரே வந்து வந்து ஒரு சுக்கரனுடைய நட்சத்திரத்தில் வந்து நின்று நின்றுச்சு அப்படின்னாக்க இவர் வந்து பார்த்திங்கன்னா காமத்தை வந்து அதிகமாக விரும்புவார் வாகனப் பிரியராக இருப்பார் திருமணத்தை வந்து அதிகம் நேசிப்பார் துணையை வந்து அதிகம் நேசிப்பார் இப்படி பழங்கள்லாம் மாறிடும் அப்போ குணநலன்கள் என்பது எதை சார்ந்தது அப்படின்னாக்க உங்களுடைய கரணாதிபதி கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு லக்னத்திற்கு எங்கே நிற்கிறாரோ எந்த பாவத்தில் நிற்கிறாரோ யாருடன் இணைந்து இருக்கிறாரோ யார் வந்து அவங்களை பார்க்குறாங்களோ எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் வந்து மாறிவிடும் சரிங்களா இப்போ உதாரணத்துக்கு அடுத்த உதாரணம் பார்க்கலாம் நம்ம நீங்கள் வந்து பத்திரிக்கரணத்தில் பிறந்திருக்கீங்க உங்களுக்கு நீங்கள் பிறந்தது வந்து சோபனம் நாமயோகம் சோபனம் நாமயோகத்திற்கு வந்து யோகி யார் வருவா சோபனம் நாமயோகம் எங்கே ஆரம்பிக்குது சோபனம் யோகம் நட்சத்திர மண்டலத்தில் உத்திர நட்சத்திரத்தில் ஆரம்பிக்குது அப்போ அதனால் நம்ம வந்து அந்த உத்திரத்தின் அதிபதியான சூரியனை வந்து நம்ம வந்து யோகமாக எடுத்துக்கிறோம் அதே சோபன நாமயோகத்திற்கு அவயோகம் வந்து பார்த்திங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ஆரம்பிக்குது அந்த உத்திரட்டாதீன் அதிபதியான சனி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜாதகருக்கு அவயோகம் இப்போ இந்த உங்களுடைய கரணாதிபதி உத்திரட்டாதி நட்சத்திரத்துலேயோ பூசத்துலேயோ அனுசத்துலேயே நிற்கிறாரு அல்லது இந்த அவயோகமான சனியுடன் வந்து இணைஞ்சு நிற்கிறாரு இப்போ என்ன நடக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா ஜாதகருக்கு ஆன்மீகத்தில் வந்து ஈடுபாடுகள் வரும் ஆனால் வந்து அதில் வந்து முழுமை அடைய முடியாது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா எல்லா குருமார்களும் வந்து பித்லாடுகாரங்களாகவே இருப்பாங்க பணத்தை வந்து ஏமாத்துறவங்களாகவே இருப்பாங்க ஏதோ ஒரு விஷயத்தை நோக்கி இவர் வந்து நடந்துட்டு போறோம் அது கடைசி வரைக்கும் கிடைக்கவே கிடைக்காது புரிஞ்சுக்கிறீங்களா அப்போ கரணாதிபதியாக இருந்தாலும் அவர் அமர்ந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அவனுடைய உணங்களும் மாறும் பலன்களும் மாறிவிடும் அப்படி இருக்கிறப்ப எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து ஒரே பரிகாரத்தை சொன்னால் எப்படி அது வந்து பரிகாரம் யோக விருத்தியாக இருக்கட்டும் எதாக இருந்தாலும் சரி பரிகாரத்துக்கு பத்திரிகை காரணத்துக்கு பிறந்ததுக்கு திருச்செந்தூர் முருகன் யோக விருத்திக்கும் அதே எப்படி அதை வேலை பார்க்கணும்னு நினைக்கிறீங்க அப்போ இருக்கிறதுக்கு தகுந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி பலன்கள் வந்து மாறிடும் இப்போ வந்து ஒரு மக நட்சத்திரத்தில் பாத ஒரு செவ்வாய் என்ற ஒரு கிரகம் வந்து இருக்குது அது கருணாதிபதி நட்சத்திரத்தில் தான் இருக்கார் அப்போ அது வந்து யோக பலனை தராமல் போயிடுவான் இதே ஜாதகத்தில் கேது யோக பலனை தரக்கூடிய தம்பியில் வந்து இல்லைன்னு வச்சுக்குவோம் நம்ம இப்போ யாரை நம்ம வந்து கும்பிடணும் எந்த வழிபாடை எடுக்கணும் கேது கருணாதிபதி யோக பலனை தர தன்மியில் இல்லை செவ்வாய் மகம் நட்சத்திரத்தில் கருணாதிபதி நட்சத்திரத்தில் வந்து யோக பலனை வந்து கொடுக்குறாரு இப்போ நீங்கள் வந்து செவ்வாயினுடைய வழிபாட்டை வந்து நம்ம வந்து பண்ணணுமா கேது பகவானுடைய வழிபாட்டை வந்து பண்ணணுமா நல்லா யோசனை பண்ணி பாருங்கள் அப்போ செவ்வாயினுடைய வழிபாடை தான் நம்ம வந்து கையில் எடுத்துக்கணும் டேரெக்டாக நீங்கள் முருகன் வழிபாடு எந்த வழிபாடு பண்ணாலும் அது வந்து யோக பலனை வந்து கொடுத்துடும் மகா நட்சத்திரத்தில் இருக்குது மக நட்சத்திரத்தினுடைய தன்மை என்ன அதில் பிறந்தவர் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் இப்போ டேரெக்டாக நீங்கள் வந்து சுக்கரனு போக வழிபாடு பண்ணலாம் பாதகாதிபதி மாறகாதிபதி மூணு ஆறு எட்டு அதிபதி ஸோ அந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து பாதுகத் தேவையில்லை புரிஞ்சுக்கலாம் அப்போ இந்த மாதிரி பல அரிய விஷயங்கள்லாம் இருக்குது சரி இப்போ பொதுவாக எல்லா நேயர்களும் வந்து பயனடைகிற மாதிரி என்ன பண்ணலாம் இந்த கரணத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க இப்போ இவருக்கு மூணு நட்சத்திரங்கள் இருக்குது அஸ்வினி இருக்குது அஸ்வினி இருக்குது மகம் இருக்குது மூணு நட்சத்திரம் இருக்குது இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர் யார் ஆஞ்சநேயர் இல்லையா அப்போ அந்த ஆஞ்சநேயரை போய் வந்து ரெகுலராக பண்ண போய் கும்பிடும்போது மூல நட்சத்திரம் தன்னுடைய யோக பலனை வந்து வெளிப்படுத்தும் ஒன்று ஜனநாயகத்தில் கிரக கிரகம் இருக்கட்டும் இல்லாமல் கூட இருக்கட்டும் கோச்சாரத்தில் கிரகம் வருங்களா வராதா அப்போ அவர் யோக பலனை தருவாரா தரமாட்டாரா சரி அஸ்வினி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னாக்க சரஸ்வதி சரஸ்வதி வந்து அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான ஒரு தெய்வம் அப்போ அவர் வந்து வழிபாடு பண்ணும்போது அதனுடைய யோகத்தை தருமா தராதா இப்போ நீங்கள் வந்து இந்த அஸ்வினி மகம் மூலத்துக்கு உண்டான வழிபாடுகளை இந்த திருச்செந்தூர் முருகனுடன் இணைத்து நீங்கள் வந்து பண்ணும்போது ஒரு ஐம்பதுலேருந்து ஒரு அறுபது சதவீத யோக பலன்களை நிச்சயமாக உங்களால் அனுபவிக்க முடியும் நூறு சதவீதம் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஜோதிட ஆலோசனை வந்து பெறணும் அல்லது நீங்கள் என்ன பண்ணலாம் வகுப்பில் வந்து ஒரு ஆன்லைன் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா நே நேரடி வகுப்பில் வந்து கற்றுக்கலாம் நீங்கள் அந்த கற்றுக்கிட்ட பிறகு தான் உங்களால் வந்து நூறு சதவீத நூ வந்து அனுபவிக்க முடியும் சரிங்களா இதை சுத்தமாக இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது இந்த மாதிரி நம்ம வாய்ப்புகள் அமையும் போதெல்லாம் நம்ம வந்து இதை பற்றி பார்ப்போம் பேசுவோம் இப்பொழுது விடைபெறுவது உங்கள் திதியோ ஆராய்ச்சியாளர் நல்லாசிரியர் சௌபாகியமோனிவண்ணன் சேலம் நன்றி வணக்கம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு மிக்க நன்றிகள் மேலும் போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்